சுவாமி சரணமையப்பா. அனைத்து ayyappa சுவாமிகளுக்கும் என்னோட பாத நமஸ்காரங்கள் பகவானே. பக்தரோட கேள்வி, ayyappa, நம்ம மாலை அணிந்து புனிதமான ஒரு மண்டல கால விரதம் இருந்து அந்த விரதத்தின் பலனா நம்ம irumudi கட்டி இறைவனை தரிசிக்க எடுத்துட்டு போறோம். நம்ம இறைவனை தரிசிச்ச பிறகு அந்த irumudi நெய்யை பிரிச்சு இறைவனுக்கு நம்ம அபிஷேகம் பண்றோம் பகவானே. ஆனா என்னோட குருநாதர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எல்லாரோட நெய்யும் அபிஷேகம் பண்ண வேண்டாம், குறிப்பிட்ட அளவு நெய்யை மட்டும் கொடுத்துட்டு மீதி அப்படியே வச்சுக்கலாம். ஏன்னா அபிஷேகம் பண்ண கொடுத்தோம்னா அவங்க திரும்ப கொடுக்குற நெய்யோட அளவு ரொம்பவே குறைவா இருக்கு, அது எல்லாருக்கும் பிரிச்சு கொடுக்கறதுக்கு போதுமான அளவு இல்லை. ஸோ அதனால எல்லாரோட நெய்யும் ஒன்று சேர்த்து அதில் குறிப்பிட்ட அளவு நெய்யை மட்டும் இறைவனுக்கு செலுத்தலாமா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி கேட்குறீங்க பகவானே. ஸோ இந்த முக்கியமான சந்தேகம் கண்டிப்பா உங்களில் பெருவாரியான சுவாமிகளுக்கு இருக்கும். அதற்கான தெளிவான விடை என்ன அப்படின்றத பத்தி இந்த வீடியோ பதிவுல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல irumudi தத்துவத்தை பத்தி நம்ம புரிஞ்சுக்கலாம் பகவானே. ஸோ irumudi எடுத்துட்டு போற நிகழ்வானது ஐயனோட மணிகண்டர் அவதாரத்துல துவங்கிய ஒரு நிகழ்வு. ஐயன் வனத்திற்கு புலிப்பால் எடுக்க செல்லும் பொழுது ஐயனுக்கு பிடித்தமான உணவுப் பொருட்களை ராஜசேகர் மன்னர் என்ன பண்ணாரு, இரண்டு முடிகளை கட்டி இறைவனுக்கு கொடுத்தாரு. ஸோ இறைவன் நம்மளோட ஐயன் மணிகண்டர் இருமுடியை தனது தலையில் ஏந்தி புலிப்பால் எடுக்க புறப்பட்டார் அப்படின்றதான் வரலாறு பகவானே. ஸோ இந்த வரலாற்று நிகழ்வை கருத்தில் கொண்டு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஐயனை பார்க்கறதுக்காக ஐயன் வகுத்த நியதிப்படி மாலை அணிந்து புனிதமான ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருந்து நாற்பத்தி ஒன்பதாவது நாள் நம்ம விரதத்தின் வெளிப்பாடா irumudi கட்டுறோம் பகவானே. இருமுடியில முன்முடி அப்படின்றது இறைவனுக்கான அபிஷேக பொருளாகவும், பின்முடி அப்படின்றது நமக்கான உணவுப் பொருளாகவும் நம்ம கட்டக்கூடிய ஒரு பாரம்பரியம் இருக்கு ayyappa. முன்முடியில் இருக்கக்கூடிய இறைவனுக்கான அபிஷேக பொருள்ல பிரதானமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா நம்மளோட நெய் தேங்காய் தான். ஸோ இந்த நெய் தேங்காவோட தத்துவம் என்னன்றதை புரிஞ்சுக்கோங்க ayyappa. ஸோ இந்த தேங்காவானது நம்மளோட பூத உடலை குறிக்கும், சரிங்களா? மனிதன் மனிதனோட பூத உடல் தான் தேங்காய். அதுல ஊற்றப்படக்கூடிய நெய்யானது நம்மளோட ஆத்மாவை குறிக்கும். அந்த ஒரு காரணத்தினாலதான் மண்டல விரதம் இல்லாம யாரும் irumudi நிறைக்க கூடாது. அதாவது மண்டல விரதம் நாற்பத்தெட்டு நாட்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களோட உடல் அளவுல உங்களோட ஆத்ம பலம் பெருகும். உடல்ல ஆறு சக்கரங்கள் இருக்கும், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மண்டல விரதத்தின் பொழுது இந்த ஆறு சக்கரங்களும் ஆக்டிவேட் ஆக ஆரம்பிக்கும். உங்களோட ஆத்ம சக்கரத்தோட பலம் பெருகும். நம்மளோட புனிதமான மண்டல விரதத்தின் பொழுது ஆத்ம சக்கரத்தின் பலம் அதிகரிக்கிறதுனாலதான் மண்டல விரதம் நாற்பத்தெட்டு நாள் இருந்து நம்ம இறைவனை தரிசிக்க போறதுக்கு முன்னாடி நம்மளோட ஆத்மாவின் வெளிப்பாடாக இருக்கக்கூடிய நெய்ய நம்ம முக்கனுடைய தேங்கால, உடலோட அம்சமான முக்கனுடைய தேங்கால ஆத்மாவாகிய நெய்ய கலந்து நம்ம இறைவனுக்கு எடுத்து சொல்றோம் பகவானே. அப்ப இறைவனுக்கு போய் நம்ம எதை சமர்ப்பணம் பண்றோம் அப்படின்னா, நம்மளோட உடல், நம்ம பூத உடல் இருக்குல்லையப்பா, உடலை பிரித்து உடல்ல உள்ள ஆத்மாவை எடுத்து நம்ம இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்கிறோம். ஸோ இதுதான் ayyappa நெய் தேங்காவோட தத்துவம். நம்ம மண்டல விரதத்தோட சூட்சமமான ரகசியமும் இதுதான் ayyappa. நம்ம மண்டல விரதம் இருக்க இருக்க நம்ம இறைவனை நோக்கி நெருங்கி செல்ல முடியும். இந்த நெருங்கி செல்லுதல் நிகழ்வு எப்போ நிறைவடையும், முழுமையா இறைவனை சென்றடைய முடியும் அப்படின்னா, இந்த உடலை விட்டு இந்த ஆத்மா பிரியும் பொழுது இந்த ஆத்மாவுக்கு எந்த விதமான ஆசையும் இல்லாம, இன்னொரு பிறப்பெடுக்கணும் அப்படின்ற ஆசை எதுவுமே இல்லாம இந்த பிறவிலேயே சகல சௌபாக்கியங்களோட வாழ்ந்து இந்த உடலை விட்டு இந்த ஆத்மா பிரியும் பொழுது ஆசைகளற்று இறைவனை போய் சென்றடைய வேண்டும். அதுதான் நம்மளோட மண்டல விரதத்தோட சூட்சமமான விஷயம் பகவானே. ஸோ நம்ம ஒவ்வொரு வருடமும் மாலை அணிந்து புனிதமான ஒரு மண்டல கால விரதம் இருந்து நெய் தேங்காய் எடுத்துட்டு போய் நெய்யை இறைவனுக்கு செலுத்துறதுக்கான முக்கியமான காரணமே, அழிந்து போகக்கூடிய அந்த உடலை நான் தீக்கிரையாக்குறேன், என்னோட புனிதமான ஆத்மாவை பரமாத்மாவான உங்களோட நான் இணைக்கிறேன். இந்த நிகழ்வு இந்த ஜென்மத்துக்கும் தொடர வேண்டும். இந்த ஜென்மம் முடிந்த பிறகும் இந்த ஆத்மா உங்களோட வந்து ஐக்கியமாகணும் அப்படின்ற ஒரு சூட்சமமான பொருளோட தான் இந்த என்டையர் மண்டல விரதம் இருக்கு ayyappa. ஸோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அப்ப இந்த ஆத்ம நெய்யானது யாருக்கு சொந்தமானது? இறைவருக்கு சொந்தமானது. சரிங்களா பகவானே? நம்மளோட ஐயனுக்கு சொந்தமானது. அப்ப நமக்கு சொந்தம் இல்லாத பொருள் ayyappa. அது என்ன பண்ணக்கூடாது? அவங்க அபிஷேகம் பண்ணிட்டு கொடுக்குற நெய் ஒரு துளியா இருந்தாலும் அது நம்மளோட பகவானோட தேகத்தை தொட்டு வந்த அமிர்த துளி. அது ஒரு துளியா இருந்தாலும் அதுவே போதுமானது. ஒரு துளி கூட உங்களுக்கு கிடைக்கலன்னா கூட நீங்க எந்த விதமான கவலையும் பட வேண்டாம். ஏன்னா இதோட சாராம்சமே என்ன? நம்மளோட ஆத்மாவை இறைவனுக்கு செலுத்துகிறோம், அவ்வளவுதான் பகவானே. அது திரும்ப வாங்கிட்டு வரணும், நம்ம வீட்டுக்கு கொண்டு போகணும்னு எந்த விதமான அவசியமும் இல்லை. திரும்ப கிடைச்சதுன்னா இறைவன் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பிரசாதம். உங்களுக்கு இருக்க வேண்டிய மன திருப்தி, நான் மாலை அணிந்து புனிதமான ஒரு மண்டல கால விரதம் இருந்தேன், என்னோட விரதத்தின் வெளிப்பாட்டால என்னோட ஆத்மாவாகிய நெய்யை இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்து விட்டேன். அதோட உங்க விரதம் பூர்த்தியாகிவிட்டது, இறைவன் உங்களோட விரதத்தை ஏத்துக்கிட்டார் அப்படின்னு அர்த்தம் ayyappa. ஸோ அதனால தயவு செய்து யாரும் இந்த தவறை செய்ய வேண்டாம். ஏன்னா irumudi நெய் உங்களுக்கான நெய் கிடையாது, இறைவனுக்கான நெய். சரிங்களா பகவானே? ஏன்னா இறைவனுக்கு உங்களோட ஆத்மாவை சமர்ப்பணம் செய்யற பொருள் தான் அதோட உள்ளார்ந்த பொருள். ஸோ தயவு செய்து இனி யாரும் இந்த தவறை செய்ய வேண்டாம். sabarimalai யாத்திரை நீங்க அதிகமான காலம் அதிகமான வருடம் செல்ல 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 உங்களோட ஆத்மா பக்குவப்பட வேண்டும். அந்த பக்குவ நிலையை நோக்கி தான் நம்ம போகணுமே தவிர அறியாமை அப்படின்ற பாதையில மட்டும் தயவு செஞ்சு போயிடாதீங்க இப்போ. அப்படி போனீங்கன்னா உங்களால இறைவனை எப்பவுமே பார்க்க முடியாது அப்படின்றதான் சத்தியமான உண்மை. நல்லதேப்பா. இறைவனுக்கு செய்யும் அனைத்து பணிகளுமே திருப்பணிகள் தான். நல்லதே நடக்கட்டும். சுவாமி சரணம். பாத நமஸ்காரம்.